Sharonin Roja Siyonin Rajawe.
அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த Sharonin Roja நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவராகிய தேவன் தாமே இக்காலத்திலும் எந்த காலத்திலும் நமக்கு நல்லவராக அவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில கூட நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக மல்கியா மூணு ஆறு சொல்லுகிறது, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று ஆண்டவர் இந்த நாட்களில் கர்த்தர் நம்மளை பார்த்து பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். அருமையான இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நம்முடைய ஆண்டவர் எக்காலத்திலும் அவர் குணத்தில், மற்ற அவருடைய செய்கைகளில், அவருடைய செயல்களில் அவர் மாறாதவராக இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆண்டவர் மறந்தாரோ அல்லது கைவிட்டாரோ, அவர் ஆதி நாட்களிலே என்னோடு கூட அன்பாய் இருந்தது போல இப்பொழுது இல்லை, அவர் சத்தத்தை கேட்டு பல நாட்கள் ஆயிற்று என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு கூட இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றார், நான் கர்த்தர், நான் மாறாதவர், எப்போதுமே என் குணங்கள் மாறுவதில்லை, எப்போதுமே நான் என்னை மாற்றிக்கொள்வதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தரை மாத்திரம் நோக்கி கொண்டு, அவரை மாத்திரம் பார்த்து கொண்டு ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கிற தேவ மனுஷனே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் இந்த உலகத்தில் எல்லாம் மாறுமா? நிச்சயமாக மாறும். ஏனென்று சொன்னால் இது மாறும் உலகம்.
எல்லாமே மாறி போகும், கர்த்தர் மாத்திரம் மாறாதவராய் இருக்கிறார். இன்னும் நீங்கள் யாத்திராகமம் மூணு பதினாலிலே வாசித்து பாருங்கள். அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். நான் யார்? இருக்கிறவராகவே இருக்கிறேன். எவ்வளவு அற்புதமான தேவன்! நம்மளை அழைத்த அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் எல்லாரும் மாறி போயிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஆதி நாட்களிலே உங்கள் கண்ணீரை துடைத்தவர் இந்த நாட்களிலும் அவர் கண்ணீரை துடைக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த நாள் மட்டுமல்ல, நம்முடைய தேவன் நம்முடைய கடைசி நாள் வரைக்கும் நம்முடைய கண்ணீரை அவர் துடைக்க போதுமானவராக இருக்கிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, சகோதரனே, மாறாத இயேசு, மாறாத கர்த்தர், நேசிக்கிற தேவன், அவரை நோக்கி பாருங்க. அவர் மாத்திரம்தான் பூமியில மாறாதவர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷர்கள், உறவுகள் எல்லாம் மாறி போகும். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நீங்கள் வாசித்து பாருங்கள். மேலும் கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. என்ன கொடிய காலம்? மனுஷர்கள் யாவரும் மாறி போவார்கள், உறவுகள் யா எல்லாம் மாறி போகும். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களுமாய் பரிசுத்தம் இல்லாதவர்களுமாய் இருப்பார்கள். இன்னும் மூணாவது வசனம் சொல்லுகிறது, சுபாவ அன்பில்லாதவர்களும் ஒருவருக்கொருவர் இணங்காதவர்களும் அவநூறு செய்கிறவர்களும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களும் கொடுமை உள்ளவர்களுமாய் நல்லோரை பகைக்கிறவர்களுமாக இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் இருப்பார்கள். எல்லாம் மாறி போகும், கர்த்தர் மாத்திரம் மாறார். எல்லா சூழ்நிலைகளும் மாறி போகும், ஆண்டவர் மாத்திரம் மாற மாட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, அவர் உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு அவர் எப்போதுமே மறந்ததில்லை, இனிமேலும் மறக்க மாட்டார். ஏனென்றால் அவர் கர்த்தர், அவர் மாறாதவர்.
இந்த ஆறுதலை, இந்த தேறுதலை நீங்க எந்த மனுஷனிடத்திலும் தேட முடியாது, எந்த மனுஷிகளிடத்திலும் தேட முடியாது. ஏனென்றால் இது ஒரு கலியுக காலம், இது பொல்லாத காலம். எல்லோருக்கும் மனதிற்குள்ளே ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக மாற்றம் கண்டு சற்று நம்மளை விட்டு தொலைவில் நிற்கிறார்கள். இன்றைக்கு உங்களை விட்டு அநேகர் தொலைவில் நிற்கிறார்களா? அநேகர் உங்கள் கண்ணீரை துடைக்க மறுக்கிறார்களா? இயேசு சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர், நான் உன்னை விட்டு தூரமாக போகவில்லை, உன்னோடு கூட தான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் மாறாதவராயிருக்கிறபடியினால தான், அவர் கர்த்தராயிருக்கிறபடியினால தான் நாம் இன்னும் நிர்மூலமாகவில்லை. நீங்கள் அவரை வெறுத்து தள்ளி இருக்கலாம், நீங்கள் அவரை விட்டு வெகு தூரம் ஓடி போயிருக்கலாம், நீங்கள் அவருடைய சந்நிதியை விட்டு வெகு காலங்களுக்கு முன்பாக ஓடி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை மறக்கவில்லை. அவர் சொல்லுகிறார் உங்களை பார்த்து, நீ ஓடி இருக்கலாம் என் மகனே, என் மகளே, ஆனால் நான் உன்னை மறக்கவில்லை. ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, நான் கர்த்தர். உனக்காக சிலுவையிலே மரித்திருக்கிறேனே, உனக்காக நான் உயிரோடு கூட எழுந்திருக்கிறேனே, உனக்காக நான் இன்றும் ஜீவிக்கிறேனே, உனக்காக என் ஜீவனையே கொடுத்த நான் இப்பொழுது உன்னிடத்திலே காணப்படுகிற காரியங்களை மாற்ற மாட்டேனா என்று கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். ஆம், நம்முடைய ஆண்டவர் அன்றும் மாறாதவர், இன்னைக்கும் மாறாதவர், இனி வரும் காலங்களிலும் இயேசு மாறாதவராக இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, நீங்கள் என்ன நிலைமையில இருந்தாலும் நீங்கள் திரும்பவுமாக இயேசுவினிடத்திலே ஓடி வாருங்கள். பல இடங்களுக்கு சென்று விடுதலை இல்லாமல் போராடி கொண்டிருக்கிற மனுஷனே, பல இடங்களிலே சென்று பணங்களை எல்லாம் செலவழித்து ஒரு மாற்றமும் காணாத சகோதரியே, உங்களுக்காக மரித்தவரிடத்திலே வாருங்கள். உங்களிடத்திலே எதையும் எதிர்பார்க்காத தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரை தேடி பாருங்கள். ஐயோ, என்னிடத்திலே பணம் இல்லையே. பணம் வேண்டாம் சகோதரனே, சகோதரியே. என்னிடத்திலே அவருக்கு கொடுக்க ஒன்றும் இல்லை. ஒன்றும் வேண்டாம் சகோதரனே, சகோதரியே. நீங்கள் வந்து உங்கள் இருதயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்து பாருங்கள். மாறாதவராயிருக்கிற தேவன் உங்களுக்கு மாறாத நல்ல ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு தருவார். ஆம், ஆண்டவர் உங்களிடத்திலே சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ என்னிடத்திற்கு வருவாயா? நீ என்னை தேடி வருவாயா? என் மேல் விசுவாசம் வைத்து வருவாயா? நான் மீண்டுமாக உன்னை பிரகாசிப்பிக்கிற விரும்புகிறேன். மீண்டும் உன்னை எழுப்பி, மீண்டும் உன்னை பலப்படுத்தி, உன் நிலையிலே உன்னை நிறுத்த நான் விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, கர்த்தரண்டைக்கு வாருங்கள். அவர் உங்களுக்கு நல்லவராக இருந்து ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் திரும்பவுமாக சொல்லுகிறார், நான் உன்னிடத்திலே ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறேன். என்ன? யோவான் பதினஞ்சு ஒன்பது, பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். ஆம் சகோதரனே, தேவனுடைய சத்தம் உங்களை பார்த்து வருகிறது. நீ என்னுடைய அன்பிலே நிலைத்திரு, என்னுடைய அன்பை நீ புரிந்து கொள்ளவில்லையே என்று கர்த்தர் சொல்லுகிறார். வெகு தூரம் ஓடிவிட்டாயே, நீ என்னை மறந்து விட்டாயே, திரும்பவுமாக வா, என்னுடைய அன்புக்கு திரும்பு என்று தேவனுடைய ஆலோசனை உங்களுக்கு நேராக வருகிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் திரும்பவுமாக கர்த்தரிடத்திலே ஓடி வருவீர்களா? வந்தால் கர்த்தர் உங்களை மகிமையினாலும் கனத்தினாலும் அவர் முடிசூட்டுவார். அருமையான இயேசு வாழ்ந்த காலத்திலே மிகவும் வளத்திலே சின்ன மனுஷனாய் தெரிந்த, ஆனால் பெரிய மனுஷன் சகேயு என்கிற ஒரு மனிதன், அவரை பார்க்க ஆசையாயிருந்தான்.
அவரிடத்திலே கூட்டிக் கொண்டு போவதற்கு யாரும் பழக்கம் இல்லை. அவனை குறித்து பேசுவதற்கு, ஐயா இந்த மனுஷன் உங்களை பார்க்க விரும்புகிறான் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒருவனும் இல்லை. ஏனென்றால் எல்லாரும் வெறுத்த ஒரு மனிதன், எல்லாரும் அவனை ஓ இவனா என்று சொல்லக்கூடிய வகையிலே அவன் வாழ்ந்து வந்தான். அவன் பேர் சகேயு. வரி வசூலிக்கிறவன், மற்றவருடைய கண்களுக்கு கொடுமைக்காரன். ஆனால் அவனுடைய உள்ளத்திலே இயேசுவை பார்க்க வேண்டும் என்று விரும்பினான். வேக வேகமாக ஓடி ஒரு காட்டத்தி மரத்தின் மேலே ஏறி இயேசு வருகிறதை ஆவலாய் பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அங்கே நடந்து சென்ற இயேசு அவனிடமாக வந்து அவனை, சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு உன்னிடத்திலே உன் வீட்டிலே நான் பிரவேசிக்க போகிறேன், உன்னிடத்திலே பேச விரும்புகிறேன் என்று சொல்லி அவர் சொன்னார். சந்தோஷமாய் இறங்கி வந்து தன் வீட்டுக்கு இயேசு கிறிஸ்துவை அவன் கூட்டிக் கொண்டு போனான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, எல்லாரும் வெறுத்து உங்களை ஒதுக்குகிறார்களா? எல்லோரும் உங்களை ஏமாற்றுகிறார்களா? எல்லோரும் உங்களை பகைக்கிறார்களா? உங்களை நேசிக்கிற ஒருவர் உண்டு. சகேயு என்ற மனிதனை அவர் நேசித்தார் அல்லவா? உங்களையும் நேசிக்கிற இயேசு உண்டு. இன்றைக்கு கடந்து வாருங்கள் என்று ஆண்டவர் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். அவருடைய அன்பிலே நிலைத்திருங்கள். ஏனென்று சொன்னால் தேவ அன்பிலே நிலைத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அந்த தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து இப்போது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். அவர் ரெண்டு ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார் நீங்கள் அவரிடத்திலே ஓடி வந்தால். ஒன்று, நிச்சயமாக ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன ஆசீர்வதிப்பார் ஆண்டவர்? நிச்சயமாக என்னை ஆசீர்வதிப்பாராமே. ஆம், எபிரேயர் ஆறு பதினாலு சொல்லுகிறது, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் திரும்பவுமாக உங்கள் நிலையிலிருந்து எழுந்து, உங்களுடைய சூழ்நிலையிலிருந்து எழுந்து, உங்கள் வீட்டிலே இருட்டு அறையிலே இருந்து நீங்கள் எழுந்து, தோல்வி மனப்பான்மையிலிருந்து நீங்கள் எழுந்து, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வரும்போது அவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். உங்க நிலைகள் மாறும், உங்க கண்ணீர் மாறும். நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். அவர் நிச்சயமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார். ஆகவே நீங்கள் தைரியமாக எழுந்து மாறாத கர்த்தரிடத்திலே வாருங்கள். அவர் உங்களுக்குள்ளே பல மாற்றங்களை கொண்டு வருவார். ஒன்று. இரண்டாம் ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அதே வசனம் எபிரேயர் ஆறு பதினாலு சொல்லுகிறது, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இரண்டாவது உன்னை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பெருக்கம் இல்லாம இருக்கிறீங்களா? எல்லாவற்றிலும் கை வைத்த இடமெல்லாம் வாய்க்காமல் போகிறதா? எழுந்து கர்த்தரிடத்துல வாங்க, சகேயு மாறி இறங்கி வாங்க, அவரை தேட வாங்க, அவரை ஆண்டவரா ஏற்றுக்கொண்டு வாங்க. அவர் உங்களை பெருகச் செய்வார். ஆம், பெருக செய்வதிலே அவர் வல்லவர். எத்தனையோ கோடி மக்களை அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணின தேவன் உங்களையும் பெருக பண்ணுவார். வேத புஸ்தகம் சொல்லுகிறது, அருமையான ஆபிரகாம் என்ற ஒரு மனிதன் வேத புஸ்தகத்திலே இருந்தான். அவனோடு கூட லோத்து என்ற மனிதனும் சேர்ந்து இருவருமாக மந்தை, குடும்பம், சொத்து, உடைமைகள் என்று ஏராளம் இருந்தது. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் உடைய உடைமைகளை பூமி தாங்க கூடாமல் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கும் தருவார். அவர் உங்களை பெருக பண்ணுவார். இன்னும் சங்கீதம் நூத்தி ஏழு முப்பத்தி எட்டு சொல்லுகிறது, அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெருகுகிறார்கள், அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாதிருக்க அவர் பார்த்து கொள்ளுகிறார். உங்களை ஆசீர்வதிக்க போறார் சகோதரனே. உங்களை மிகுதியும் ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார். உங்க மிருக ஜீவன்களை எல்லாம், உங்களுடைய தொழில்களை எல்லாம் தேவன் குறையாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். ஒன்று மட்டும் செய்யுங்கள், இன்று எழுந்திருந்து உங்க கண்ணீரை துடைத்து இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே ஓடி வாருங்கள். அவர் உங்களுடைய கண்ணீரை எல்லாம் துடைப்பார். இரண்டாவது, அவருடைய அன்பிலே நிலைத்திருங்கள். இயேசுவின் அன்பிலே நிலைத்திருங்கள்.
அப்பொழுது அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வர்த்திக்க பண்ணுவார், பெருக பண்ணுவார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, இந்த வார்த்தை யாருக்கோ அல்ல, உங்களுக்கானது. சகோதரியே, இது உங்களுக்கானது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மீண்டும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். மாறாதவரிடத்துல ஜெபம் பண்ணுவோமா? இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள், ஆண்டுடைய பிள்ளைகள் மற்றும் சகோதரனை சகோதரியை என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, நீங்க உங்களுடைய பிள்ளைகளோட, கண்ணீர் சிந்தின உங்க பிள்ளைகளோட, ஆண்டவரே உடைஞ்சு போன உங்க பிள்ளைகளோட நீங்க பேசி கொண்டிருந்ததற்காக நன்றி. அவர்களை ஆசீர்வதித்து கர்த்தர் பெருக பண்ணுவீராக. உங்க அன்பின் கரங்கள்ல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். அவருடைய கண்ணீரை மாற்றுங்கப்பா. அவருடைய கவலைகளை கர்த்தர் எடுத்து போடுங்கப்பா. அவர்கள் இருக்கிற வாச ஸ்தலத்தின் மேல தேவ கிருபை உண்டாயிருப்பதாக. மாறுகிற மாறாத ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. அநேக காரியங்கள் உண்டு. மாறாத உம்மிடத்திற்கு அவர்கள் ஓடி வருவதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. கண்ணீரை தொடங்க, காயங்களை ஆற்றுங்க, அவங்க இருதயத்தை ஆறுதல் படுத்துங்க. தேவ கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமே, ஆமே.